வணக்கம் நண்பர்களே, என் Packia 360. இன்றைக்கி நம்ம ஒரு வாரம் கழித்து நம்ம பாம்பன் புதிய பாலத்தோட அப்டேட்டுக்கு தான் வந்திருக்கோம். என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதில் என்ன வேலை பார்த்துருக்காங்கன்னா, அந்த ரோப்புகள்லாம் கம்ப்ளீட்டாக போட்டாங்க. ரெண்டு சைடுமே அந்த லிஃப்டிங்க்கு உண்டான ரோப்பு போட்டிருக்காங்க. அதான் பார்க்குறீங்க, அந்த ரெண்டு சைடுமே ரோப் போட்டிருக்காங்க பாருங்கள். மொத்தம் 4 சைடு. அப்புறம் வந்து அந்த பாலத்தில் வந்து மூவர்ண கலரில் வந்து ஒரு தடுப்பு சுவர் மாதிரி போட்டிருக்காங்க. அங்கிட்டும் இங்கிட்டும் ரெண்டு சைடுமே போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து வர்ற 2ஆம் தேதி வந்து ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அது சாத்தியமில்லை, அது இல்லைன்ட்டாங்க. அப்புறம் வந்து 10ஆம் மாதம் 15ஆம் தேதி ஓப்பன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எந்த வகையில் வந்து உண்மை அப்படிங்கிறது தெரியலை. அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னோடய கருத்து. ஏன்னா வேலைகள் இன்னும் நிறையா இருக்குது. வேலைகள் ஓரளவுக்கு முடிஞ்சிருந்தால் அந்த கிரேன் எல்லாம் அவங்க அகட்டியிருப்பாங்க. பாருங்கள், ரெண்டு சைடுமே அந்த கிரேன் வந்து அப்படியே தான் இருக்குது. அப்புறம் இந்த பழைய பாலத்தை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு உண்டான வேலையும் எதுவுமே ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் இந்த பாலத்துக்கு கீழே பாருங்கள், அந்த சிறிய மீன்பிடி படகுகள், அந்த வல்லம்னு சொல்லுவோம், அந்த மாதிரி படகுகள் போகிற மாதிரி மட்டும்தான் அதில் இருக்குது. இன்னும் அந்த கீழே உள்ள தூண்களை முழுதுமாக வந்து அகற்றலை. மேலே உள்ளது இந்த டெம்ப்ளேட் இதெல்லாம் தான் எடுத்திருக்காங்க. அந்த கீழே உள்ள தூணெல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்குது. அப்புறம் அடுத்த வேலை இதில் என்ன பாக்கி இருக்குன்னா, எங்களோட வேலை பாக்கி இருக்குது. அந்த பவர் ரூம் இருக்குது பார்த்தீங்களா, பவர் கட்டடம், அங்கேருந்து பவர் சப்ளை ஆகும். அந்த கட்டடத்துக்கு வந்து பெயிண்டிங் வேலை இன்னும் பாக்கி இருக்குது. கொஞ்சம் பேஜ் ஒர்க் பார்த்து பெயிண்டிங்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவும் இன்னும் பார்க்கல. ஆக மொத்தத்தில் பார்க்க போனால் வந்து இன்னும் ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. இப்போ வந்து என்ன வேலை ஓடுது அப்படின்னு நான் கேள்விப்பட்டதில் தெரிஞ்சதுன்னா, சென்சார் பொறுத்துகிற வேலையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குதான். அதாவது நீங்கள் முன்னே கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த பாலத்தில் அந்த சென்சார் மூலியமாக தான் அந்த அபாய ஒலி வந்து ட்ரெயின் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் அந்த புது பாலம் ஆரம்பித்தாங்க. புது பாலம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4 வருஷம் ஆக போகுது. இதுக்கு இடையில வந்து கொரோனா வந்தனால வந்து கொஞ்சம் தடைப்பட்டு இருந்துச்சு வேலை. அப்புறம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்க வந்து ஒரு சில சின்ன சின்ன புயல் வந்து அவங்களோட கிரேனு, அவங்களோட மற்ற அந்த இதெல்லாம் வந்து மிஷின்கள்லாம் வந்து கடலில் மூழ்கி அவங்களுக்கு ரொம்ப ஒரு லாஸ் ஆச்சு. அதனாலையுமே வேலை கொஞ்சம் தடைப்பட்டுச்சு. இப்போ மறுபடி இந்த வருஷம் வேலை ஆரம்பித்து இப்போ இந்த வருஷம் ஃபஸ்ட்லேருந்து வேலை ஆரம்பித்து இப்போ 9ஆம் மாதம் ஆச்சு. கொஞ்சம் ஸ்பீடாகவே வேலை முடிச்சிருக்காங்க. இருந்தாலும் மக்கள் பயன்பாட்டுக்கு எப்போ வரும் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்மாக இன்னும் ஒன்றும் தெரியலை. மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடுறதுக்கு உண்டான ஃபுல் கம்பம் எல்லாமே மாட்டிட்டாங்க. மாட்டிட்டு இப்போ அந்த வேலையும் வந்து முழு வீச்சில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே வந்து லைன் எல்லாமே கொடுத்துட்டாங்க கம்ப்ளீட்டாக. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதாவது மானாமதுரை வரை தான் எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்குது அப்படின்னு. ஆனால் ராம்நாடு வரை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த தகவல் எனக்கு தெரியலை, இப்போ நான் தெரிஞ்சதுனால சொல்கிறேன். அப்படியே அங்கிட்டிருந்து உச்சிப்புளி, அப்புறம் மண்டபம் வர அப்படியே போட்டு அப்படியே இங்கிட்டிருந்து கம்ப்ளீட்டாக வந்து ராமேஸ்வரம் வர அவங்க எலக்ட்ரிக் ட்ரெயின் விடுறதுக்கு உண்டான ஒரு வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, எவ்வளோ சீக்கிரத்தில் அது வருதுன்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
மேலும் இதில் தகவல் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் அடிக்கடி நிறைய வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும் பார்ப்பீங்க. நான் என்னோடய அப்டேட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன். சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புது ஆளுக்களாக இருந்தால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.